சார் நேத்தி வந்து அந்த ஃப்ராடு வந்து வீடியோ போட்டிருக்கான் சார். அதாவது மைவி3 ஆட்ஸ் நிறுவனத்துடைய காரை வந்து விற்க போகிறாங்களாமா. 65 lakhs கொடுத்து வாங்கின ஒரு பிராண்ட் நியூ ஃபார்ச்சுனர் காரை, மூணாம் மாதம் வாங்கின ஃபார்ச்சுனர் காரை வந்து 45 lakhs விற்க போகிறாங்களாமா. விற்றதில் வந்து 15 lakhs வந்து மைவி3 அக்கௌண்ட்லேயும் 30 lakhs வந்து கேஷாகவும் கொடுக்க கேட்டிருக்கிறாங்களாமா. ஸோ லிக்விடேட் பண்ணுறாங்க அசெட்ஸ் எல்லாம். நான் அப்பயே சொன்னேன் பாருங்கள், லிக்விடேட் பண்ணுறாங்க அசெட்ஸ்லாம் சொல்லிட்டு ஒருத்தன் போட்டிருக்கான், வீடியோ போட்டிருக்கான் சார். என்ன சார் கேட்டிருந்தீங்க மக்களே. ஆக்சுவலாக எனக்கு இதை கேட்டதுமே எனக்கு சிரிப்பு தான் வந்துச்சு. ஆக்சுவலாக சிரிப்பு வந்துச்சு. ஏன்னா ஒரு சிம்பிள் கேள்வி, அதாவது இந்த கார் மேட்ரை நம்ம இன்னும் உள்ளே விசாரிக்கல மக்கள், இதை விசாரிக்க வேண்டிய அவசியமே இல்லைன்ற அளவுக்கு இருந்துச்சு இவங்க சொன்ன மேட்ரு. சிரிப்பு வந்துச்சு ஆக்சுவலாக. ஏன்னா 2-3 காரணம். அதாவது இந்த கார் யார் பேரில் இருக்குது? மைவி3 ஆட்ஸ் அப்படிங்கிற அந்த கம்பெனி பேரில் இருக்குது. சரி, இப்போது ஒரு வீடியோ எடுத்து அனுப்புனதான் வீடியோ ஒன்று போட்டிருக்கான். இந்த கார் இருக்கக்கூடிய இடம் ஃபஸ்ட்டு எங்கே, எந்த இடத்துல அந்த வீடியோ எடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது ஃபஸ்ட் நமக்கு தெரியணும். ரெண்டாவது விஷயம், இந்த காருடைய உரிமையாளர் அப்படின்னு மைவி3 ஆட்ஸ்ன்ற கம்பெனி காட்டுறான். சந்தோஷமான விஷயம். இந்த காரை விற்க போவதாக எங்கே விளம்பரப்படுத்தியிருக்கிறாங்க, எப்படி இது விற்க போகிறாங்க அப்படின்னும் 15 lakh rupees அமௌண்ட்டை வந்து மைவி3 அக்கௌண்ட்டில் போட்டுடணும், 30 லட்ச ரூபா அமௌண்ட்டை வந்து லிக்விட் கேஷாக கொடுத்துன்னு யார் சொன்னாங்கன்றதையும் அவங்க சொல்லணும். ரெண்டுமே வந்து ஒரு நேரட்டிவாக இருக்கே தவிர இல்லை உண்மைத்தன்மை என்னன்றது நமக்கு தெளிவாக தெரியல. மூணாவது விஷயம் பாருங்களேன், ஆக்சுவலாக அவன் சொன்ன தகவல்லையே அது பொய்ன்றது அப்பட்டமாக தெரியுது. ஏன் இதுதான் ஆக்சுவலாக சிரிச்ச மக்கள். என்ன பார்த்தீங்கன்னா, லிக்விடேட் பண்ணுறோம் அங்கே கேஷ் எல்லாம் லிக்விடேட் பண்ணி உங்களை மொத்தம் நாமம் போட பார்க்குறாங்க, மொத்தமாக எடுத்துகிட்டு போக பார்க்குறாங்க, இதை நான் அப்பயே சொன்னேன்னு சொன்னான். எனக்கு என்ன சிரிப்பு வந்துச்சுன்னா மக்களே, சரிப்பா 65 lakh rupees Fortuner car right, 40 lakhs விற்கிறாங்க ரைட்டு, லிக்விடேட் பண்ணி எடுத்துன்னு தூக்கின்னு ஓடுறவங்க 45 lakhs மொத்தமாக தூக்கிட்டு ஓடுவாங்களா, இல்லை 30 லட்சம் தூக்கிட்டு ஓட்டு 15 lakhs தெரியுமா அக்கௌண்ட்லேயே போட்டுருவாங்களா? ஃபஸ்ட்டு இதை பேசிக்காக யோசித்து பார்க்கணும். இதுவே முதல்ல அவன் சொன்ன விஷயத்திலே ஓ இந்த கம்பெனி ஏமாத்தலையா போன்றது கன்ஃபார்மாக இருக்குது. ஏனால் தூக்கிட்டு ஓடக்கூடிய மனம் உள்ளவர்கள், மனநிலை உள்ளவர்கள் 45 lakhs மொத்தமாக தூக்கிட்டு ஓடுவாங்க. That's call liquidation of fund by asset, by selling the asset. அதில் 30 லட்சத்தை மட்டும் கேஷாக கேட்குறாங்களாம், அதை தூக்கிட்டு ஓட போகிறாங்களாம், 15 lakh company அக்கௌண்ட்லேயே போட போகிறாங்களாம். அப்போ தூக்கிட்டு ஓடலையே, கம்பெனி தான் காசு கொடுத்துக்கிறாங்க.
ஏதாவது ஒரு லாஜிக் இருக்கா பாருங்க மக்கள். இதிலே தெரிஞ்சிட்டது இந்த கம்பெனி இழுத்து மூட்டு போக யாரும் எண்ணமே இல்லைன்னு தெரிஞ்சிச்சு. எல்லாத்துக்கும் மேலே ஒரு கம்பெனி பெயரில் ஒரு கார் வாங்கப்பட்டிருக்கு. அப்போ அந்த கம்பெனி பெயரில் கார் வாங்கப்பட்டிருக்குனால் அந்த மேனேஜிங் டைரக்டர் தான் அந்த காரை வாங்குவதற்கு எல்லா ஒப்புதலும் பண்ணியிருப்பார், கையெழுத்து போட்டிருப்பார். அவர் கையெழுத்து இல்லாமல் ஒரு காரை எப்படி விற்க முடியும்? On what grounds? இது சொல்ல வேண்டியதானே, இதையும் சொல்லப்படலையே. இந்த பேசிக்காக யோசிச்சு பாருங்க மக்களே. இந்த பேசிக்கான இந்த கொஷின்ஸை யோசிச்சு பார்த்தா தெரிஞ்சிடும் இவன் பயங்கரமான புழுகு மட்டும் தெரிஞ்சிடும். இன்ஃபேக்ட் அவன் புழுகுனதுல நல்ல விஷயம் புழுகியிருக்கான். ஏன்னா இது விற்கிறாங்களா விற்கப்படுதா நமக்கு தெரியாது. சரி, இவன் சொல்கிற மாதிரி விற்கப்படுறதாவே இருந்தாலும் 15 lakh rupees அமௌண்ட்டை நீங்கள் அப்படியே மைவி3 அக்கௌண்ட்லேயே போட்டுருங்க, 30 lakhs மட்டும் நீங்கள் எனக்கு கொடுங்க, லிக்விடாக கொடுங்கன்றத சொன்னதான் அவன் சொல்கிறான். தூக்கிட்டு ஓடுறவங்க 45 lakhs தூக்கிட்டு ஓடுவாங்களா இல்லை பாதி தூக்கிட்டு ஓடுவாங்களா? என்ன கதைன்னு நீங்கள் பாருங்கள் மக்களே. இதிலே தெரிஞ்சிச்சு ரெண்டு ஆஸ்பெக்ட் நல்ல விஷயம் ஆக்சுவலாக அவன் சொன்னது. ஏன்னால் இந்த ரெண்டே ரெண்டு கேள்வியிலேயே தெரிஞ்சு போச்சு இந்த கம்பெனி யாரும் ஏமாற்றிட்டு ஓடுற கம்பெனின்னு தெரிஞ்சு போச்சு. First point. Second point, இவன் சொன்னதே தெரிஞ்சு போச்சு இந்த கம்பெனிக்கு நற்சான்றிதழ் கொடுத்து விட்டான். ரொம்ப சந்தோஷன்றதை நம்ம நினச்சிக்க வேண்டியதான் மக்கள். இந்த விஷயத்தில் நற்சான்றிதழ் கொடுத்துருக்கிறான், இந்த கம்பெனி ஏமாற்றிட்டு போகலான்னு கொடுத்துட்டான். 15 lakh rupees அந்த காரில் வர அமௌண்ட்டை தூக்கி கம்பெனி அக்கௌண்ட்லேயே போட்டுருங்கன்னு சொல்லிட்டாங்களாம். அப்போ எப்படி தூக்கிட்டு ஓட போகிறாங்கன்ற சொல்லிட்டான். எல்லாமே அவனே சொல்லிட்டான். நம்ம சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை மக்களே. சிம்பிளாக யோசிச்சு பாருங்கள் மக்களே. ஒரு கம்பெனியோடைய காரை விற்று அந்த காரில் வர அமௌண்ட்டில் பாதி அமௌண்ட் அவங்க எடுத்துகிட்டு கேஷாக எடுத்துகிட்டு போகிறாங்க, மீதி பாதி அமௌண்ட்டை கம்பெனி அக்கௌண்ட்லேயே போட்டிருக்காங்க அப்படின்னால் அப்போ இந்த எம்டியோ கையெழுத்து வேணும் விற்பதற்கு, இதெல்லாம் அடுத்த விஷயம் இருக்குது. இவன் சொன்னதை உண்மையாகவே எடுத்துக்கிட்டாலுமே அப்போ ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு அந்த காருடைய அமௌண்ட்லேருந்து 30 லட்ச ரூபா அவங்க தேவைப்பட்டிருக்கா. அப்போது 15 lakh ருபீஸை கம்பெனி அக்கௌண்ட்லேயே மக்களுக்கு போட்டுருன்னு சொல்லிட்டாங்களா? அப்போ இல்லை முடிஞ்சு போச்சு, இவங்க தூக்கிட்டு ஓடலையே, கம்பெனி இழுத்து மூட்டு ஓடலையேன்னு தெரிஞ்சு போச்சு. எல்லாத்துக்கும் மேலே இந்த கார் எங்கே விற்கப்படுது விளம்பரம் கொடுத்துருக்காங்க, யார்கிட்ட விற்க போகிறாங்க, எங்கே விற்கிறோன்னு சொல்லிட்டு அவங்க வந்து விளம்பரப்படுத்தினாங்க, எந்த புரோக்கர் மூலியமாக விளம்பரப்படுத்தாங்க, இது எதுவுமே வெளியே வரவே இல்லையே மக்களே. ஒருத்தவங்க சொல்கிறாங்க கீழே பார்த்த கமெண்ட்டில், ஏங்க கார் சர்வீஸுக்கு போயிருக்குங்கன்றாங்க, சர்வீஸ் பண்ணது போய் ஃபோட்டோ வச்சுக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ இது எது உண்மை பொய் நம்ம இன்னும் விசாரிக்கலை. பட் இவன் சொன்னதை வச்சு பார்க்குறப்பயே தெரிஞ்சு விட்டது இந்த கம்பெனி ஏமாற்றிட்டு ஓடல யாரையும்ன்ற தெரிஞ்சிச்சு மக்களே. அது ரொம்ப ஸ்ட்ராங் அவனே பதிவு பண்ணிட்டான். ரொம்ப சூப்பரான மேட்டர்னு சொல்லலாம் மக்களே. என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.